எழுப்பு, எழுப்புடி. அவன் எங்க எழுந்துக்கிறது? அவனை பார்க்க எவன் வந்திருக்கான்னு சொல்லுடி, சொல்லுடி. அவனுக்கு நீ தானே ஊசி குத்த சொன்ன, எழுந்துக்க மாட்டான்டி. தண்ணி விட்டா எழுந்துக்குவானா? இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போற உன் புருஷன் மேல உனக்கு அவ்வளவு பாசமா? முதல்ல உன் கதையை முடிச்சிட்டு அப்புறம் அவனை முடிக்கிறேன்.
சீதா, Sita, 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 Sita. Sita. Doctor, doctor, Sita is my wife. You have to save her, doctor. You have to save her.
We will try our level best.
No, no trying level best, doctor. You have to, you have to, you have to, you have to. She's my wife. She's my life. இந்த அக்னிக்காக ஒரு தடவை செத்து பொழைச்சவ மறுபடியும் நான் சாக விட மாட்டேன். எந்த காரணத்தை கொண்டும் சீதாவையும் குழந்தையும் இழக்க நான் தயாரா இல்ல, தயாரா இல்ல. எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர், பிளீஸ், எப்படியாவது காப்பாத்துங்க. Don't deceive her, doctor, don't deceive her. Hurry up, hurry up, hurry up, hurry up. Please, doctor, please, please. God. Sita. Doctor.
I am sorry Agni.
What do you mean? What do you mean?
கர்ப்பப்பையில பலமா அடிபட்டிருக்கிறதுனால அவங்க கரு கலைஞ்சிருச்சு.
No! No.
Control yourself please.
Sita?
அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. லுக் மிஸ்டர் அக்னி, போன உயிரை நினைச்சு கவலைப்படாதீங்க. இருக்கிற உயிரை காப்பாத்துங்க. She needs your love, affection and everything. அவங்க பக்கத்துல இருந்து அவங்கள சமாதானப்படுத்துங்க.
Sita? Sita? Please, please. Sita? உனக்கு ஒன்றும் ஆகல சீதா, என் பேச்ச கேளு. சீதா, ப்ளீஸ், ப்ளீஸ், என் பேச்ச கேளு.
தன் கணவனுக்கு ஒரு குறையும் வராம அவ எப்பவும் சந்தோஷமா இருந்தா அந்த தாய்க்கு முடி கொடுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கா.
டைவர்ஸ்க்கு காரணம்?
Your honour, எனது கட்சிக்காரர் சீதா அவர்கள் தனது கணவனின் நடவடிக்கைகள் பிடிக்காமல் மனம் வெறுத்து போன நிலையில் விவாகரத்திற்கு விண்ணப்பித்திருக்கிறார். அவருக்கு இந்த நீதிமன்றம் விவாகரத்து அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இது விஷயமா நீங்க ஏதாவது சொல்றீங்களா?
டைவர்ஸ் கேட்டது நான் இல்ல.
நீதிமன்றம் கணவன் மனைவி இருவருக்கும் 6 மாத காலம் அவகாசம் அளிக்கின்றது. அதன் பிறகும் அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ விரும்பவில்லை என்றால் அவர்கள் இருவரும் பிரிந்து வாழ சம்மதித்து இந்த நீதிமன்றம் அவர்களுக்கு விவாகரத்து வழங்கும். ஓஹோ, வீட்டை விட்டு இப்பவே வெளியே போறதுன்னு தீர்மானமே பண்ணிட்டியா? இத பாருமா, நான் இங்க வந்திருக்கிறது ஒரு நீதிபதியா இல்ல, உன் வெல்விஷரா வந்திருக்கேன். உன் கணவனுக்கு எந்த குறையும் வராம இருக்கணுங்கிறதுக்காக அன்னைக்கு நீ முடிய கொடுக்கறதா வேண்டிக்கிட்டதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா இன்னைக்கு கோர்ட்ல டைவர்ஸ் வேணும்னு நீ வந்து நின்னு கேட்டதும் நானே அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். எதுக்காகமா இந்த முடிவுக்கு வந்த?
கணவன் தான் தெய்வம்னு நம்பி இந்த வீட்டுல அடி எடுத்து வச்ச எனக்கு இன்னைக்கு கோர்ட்டு படி ஏறுற அளவுக்கு தைரியம் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் இவர்தான்.
எஸ் எஸ், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நான் தான்.
அக்னி, சட்டப்படி ஒரு ஜட்ஜி இந்த இடத்துக்கெல்லாம் வரக்கூடாது. ஆனாலும் நான் வந்திருக்கேன். ஏன் தெரியுமா? ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமாயிடக்கூடாதுன்னு தான். ஒரே அடியா பிரிஞ்சிடணும்னு நினைச்சிட்டு இருக்கிற உங்களை ஒண்ணு சேர்த்து வைக்கணுங்கிற ஒரே உத்தேசத்துலதான் நான் இங்க வந்தேன்.
அக்னி, உனக்கு கடமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உன்னை கைப்பிடிச்சவளை காப்பாத்துறது முக்கியம்தான். உனக்காக எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு வந்து நிக்கிற அவளுக்காக உன் காக்கி சட்டை நீ ஏன் தியாகம் பண்ணக்கூடாது?
Never!
Sita, Sita, Sita!
Hey, what is this?
நீதி தேவதை, இந்த ஹாஸ்பிட்டல்ல எங்க பசங்க ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. ஏன் தெரியுமா? எனக்கு அக்னி வேணும். இந்தா இந்தா போன் பண்ணு, உங்க ஐச்சிக்கு போன் பண்ணு.
மிரட்டுறியா என்ன?
டியூட்டி டாக்டரை கொன்னாலும் நீ பயப்பட மாட்டியா?
வேண்டாம், நான் பண்றேன்.
IG here.
தயவு செஞ்சு அக்னி எங்க இருந்தாலும் சஞ்சய் காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு உடனே வர சொல்லுங்க.
ஏய் ஐஜி, நான் கோவிந்தன். அக்னி ஹாஸ்பிட்டலுக்கு வரலன்னா 5 நிமிஷத்துக்கு ஒரு பணம் ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியில வந்து விழும். ஏய் ஏய், அக்னி எனக்கு யூனிஃபார்மோட வேணும். ஜஸ்டிஸ். அக்னி கண்டிப்பா வருவான். இன்னைக்கு நான் அக்னியை கொலை செய்யறத பார்த்து இனிமே எவனும் காக்கி சட்டையை தொடக்கூடாது.
ஏய் ஐஜே, திரும்பவும் போலீஸ் புத்திய காட்டிட்டிய. என்ன பிடிக்கிறதுக்கு இந்த போலீஸ் போஸ் போதுமா? என்னென்ன புறம்போக்கு நினைச்சியா? ஐஜே இங்க பார், அக்னி இங்க வர வரைக்கும் இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாரும் போனமா வெளியில வந்து விழுந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் நீதான் கொல்லி வைக்க வேண்டியிருக்கும். ஏண்டி நோன்னு கத்துன? பேஷண்ட் மேல பரிதாபப்பட்டா இல்ல அக்னி இங்க வரக்கூடாதுங்கிற பாசத்தினாலயா?
இவங்களெல்லாம் எந்த அக்னிக்காக நீ சுட்டு தள்ளிக்கிட்டு இருக்கியோ அவங்கள காப்பாத்துறதுக்கு கண்டிப்பா அவரு வருவாரு. வந்து உன் கதையை முடிப்பாரு.
கோர்ட்டு படி ஏறி டைவர்ஸ் வரைக்கும் வந்தும் இன்னும் உன் புருஷன் மேல எவ்வளவு சென்டிமெண்டா? கத்தடி கத்தடி, நீ கத்துறத கேட்டு அவன் கண்டிப்பா வரணும். கத்தடி கத்தடினா.
ஏய், அக்னி வேணும் அக்னி வேணும்னு புலம்பிக்கிட்டு இருந்தியே. டேய், என் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு. டேய் கேன, பொட்ட மாதிரி ஏண்டா ஒளிஞ்சுகிட்டு இருக்க? நீ ஆம்பளையா இருந்தா என் முன்னால வாடா. Come out.
நாய் புறம்போக்கு நாயே, என்கிட்ட என் கண்ணு இருந்தா நானும் ஆம்பளை தாண்டா.
நீயா நானா ஒரு கை பார்த்துடலாமா?
என்னடா சொன்ன? 5 நிமிஷத்துக்கு ஒரு பணம் வெளியே வந்து விழுமா?
சட்டத்தை உன் கையில எடுத்துக்கிறது தப்பு, அவனை விட்டுடு.
இப்ப இவனை விட்டுட்டா இவனுக்கு சரியான தண்டனை கிடைக்குங்கிறதுக்கு என்ன கேரண்டி?
நான் கேரண்டி. அவனுக்கு கோர்ட்ல தண்டனைய நான் வாங்கி தரேன்.
Okay okay okay. ஓடு.